Hello friends, welcome to Papa's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரெசிபி கிடையாது, ஒரு குட்டி vlog மாதிரி போடலாம்னு நினச்சிருந்தேன். நிறைய பேர் கேட்டிங்க, மலேசியா வீட்டுடைய ஹோம் டூர் போடுங்க, கார்டன் காட்டுங்க, நீங்கள் என்னென்ன செடி வச்சுருக்கீங்கன்னு காட்டுங்க, நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக ஒரு குட்டி கார்டன் vlog. இது வந்து மலேசியாவில் பசார் தனி அப்படின்னு சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம ஊரில் வந்து ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள்லாம் வாங்குவோம் இல்லையா, மார்க்கெட் சந்தைன்னு சொல்லுவோம் இல்லை, அது மாதிரி இந்த ஊரில் நிறைய காய்கறிகள் அண்டு ஃபிஷ் எல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய ஒரு இடம் தான். இங்கே வந்து நிறைய ஃபுட் ஐட்டம் கூட வைப்பாங்க சாப்பிட்றதுக்கு, உடனே வாங்கி சாப்பிட்றதுக்கு. இது வந்து சுட்ட கறி, இங்கே வந்து சாத்தேன்னு சொல்கிறாங்க. சிக்கன், மட்டன், பீஃப் இந்த மாதிரி ஏதாவது சுட்டு விற்பாங்க. நல்ல சூடு, நல்ல பரபரப்பாக விற்பனையாகும், நிறைய பேர் வாங்குவாங்க, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இந்த இடம் வந்து காலையில் ஃபஜ்ருக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அஞ்சு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே க்ளோஸ் ஆகிடும். ஸோ சாப்பாடு பொருட்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வாங்குறதுக்கு ஒரு சூப்பரான இடம். ஸோ அங்கே தான் நம்ம வந்து செடி வகைகள் வந்து வாங்க போகிறோம். வீட்டுக்கு என்னென்ன செடிகள் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன். வீட்டுக்கு போயிட்டு அதை எங்கெங்கே வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து காட்டுறேன். ஒரு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி நிறைய செடி வகைகள் வச்சுருந்தாங்க. பிளான்ட்ஸ் லவ்வருக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக இந்த vlogன்னு நினைக்கிறேன். தனித்தனியாக என்னால் நேம் சொல்ல முடியல, நிறைய வெரைட்டிஸில் வந்து செடி வகைகள் வச்சுருந்தாங்க. அழகுக்காகவும் அண்ட் யூஸ்ஃபுல்லான காய்கறிகள், பழங்கள் உள்ள செடி வகைகளும் இருந்தது. அண்ட் அழகுக்காக வந்து ஃப்ளவர்ஸ் அண்ட் நார்மலாக இலைகளே வந்து கலர் கலராக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. செடி வளர்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மண் வந்து சரியாக இருந்தாவே போதுங்க. உரங்கள்லாம் இந்த காலத்தில் தான் வந்து நிறைய உரம்லாம் போடுறாங்க. என்ன கேட்டால் உரம் அந்த பூச்சிக்கொல்லியெல்லாம் தேவையே கிடையாது. மண் அதை சுற்றி உள்ள இடம் வந்து நல்லா சுத்தமாக இருந்தாவே போதும், செடி வந்து தன்னாலேயே வளர்ந்துடும். ரெகுலராக லேசாக வந்து தண்ணீர் தெளிச்சிட்டு இருப்போம். மலேசியாவை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் கூட நீங்கள் வந்து டெய்லி தெளிக்கணும்னு கிடையாது. ஏன்னா வந்து அடிக்கடி இங்கே மழை லேசாக தூறல் வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ ரொம்ப அழகான இடம். இது பார்த்தீங்கன்னா மிளகாய் செடி. பச்சை மிளகாவும் சிவப்பு மிளகாவும் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க வாங்குறதுக்கு. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மிளகாய் செடி வந்து. அண்டு பார்த்தீங்கன்னா ரோஸ் வந்து வச்சுருந்தாங்க. ரோஸ் வந்து பெரிய ரோஸ் கிடையாது, ரொம்ப குட்டி குட்டியாக நாட்டு ரோஸ்ன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் சைடெல்லாம், அதுதான் இருந்தது. அப்புறம் வந்து செடிகள் வைக்கிறதுக்கு தனியாக பாட்டெல்லாம் நிறைய டிசைன்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. நிறைய எக்கச்சக்கமான செடி வகைகள் வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. வீட்டில் வந்து செடிகள் வைக்கிறது வந்து ஒரு குழந்தை வளர்க்குற மாதிரி நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் மைண்டு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த க்ரீனாக இருக்கு இல்லையா, அதுவே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ் கொடுக்கும்.
ஸோ உங்கள் வீட்டில் பெரிய லெவலில் இடம் இல்லை கார்டன் மாதிரி அமைக்கிறதுக்கு அப்படின்னா கூட சின்னதாக ரெண்டு செடிகள் கூட வைக்கலாம். பூ பூக்கிற மாதிரி அல்லது கலர் கலராக இலைகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து நீங்கள் நிறையா வைக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் கண்ணுக்கு. அண்ட் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்க்கு அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய இது உங்களுக்கு. ஸோ எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக வந்து ஒரு குட்டி குட்டி செடிகளாவது வைங்க. வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அண்டு மீன் இதெல்லாம் தவிர்த்துட்டு நிறைய ஃபுட் ஐட்டம் இங்கே வந்து ப்ரிப்பேர் பண்ணி விற்கிறாங்க. நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டே தான் இருக்காங்க. கிரேவி ஆகிருக்கு, chicken mutton gravy, non veg and mushroom, இந்த மாதிரி நிறைய ஃபுட் ஐட்டம் வந்து சே சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, பதினோரு மணிக்கு மேலே தான் போனோம். ஸோ பன்னெண்டு மணிக்கு க்ளோஸ்டு டைம் அப்படிங்கிறனால கூட்டமும் அதிகமாக இல்லை. அண்ட் எல்லா ஐட்டமும் வந்து விற்று முடிஞ்சிருச்சு முடிய போகிற டயத்துக்கு போனனால. நாங்கள் வந்து பூஞ்செடிகள் பார்க்குறதுக்காக தான் போயிருந்தோம். ஸோ அதனால் வந்து பெருசாக நிறைய பர்ச்சேஸ் பண்ணலை. இது வந்து எலுமிச்சங்கன்னு நினைக்கிறேன். எலுமிச்சங்கன்று அண்டு மருந்தாணி அண்டு கருவேப்பிலை இலைகள் இதெல்லாம் வீட்டில் கண்டிப்பாக வைக்கணும்னு நான் நினைப்பேன். ரொம்ப சூப்பர், ரொம்ப டெய்லி யூஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி டெய்லி நம்ம யூஸ் பண்ணுவோம் கருவேப்பிலை அண்ட் எலுமிச்சங்கன்று, மல்லி, புதினா இதெல்லாம். ஸோ நிறையா நம்ம வந்து வீட்டில் வைக்கலாம். நிறைய பேர் கேட்குறாங்க, வீட்டில் இடம் இல்லை, நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கோம், ஸோ வந்து மரமெல்லாம் வச்சு பெரிய லெவலில் எங்களால் கார்டன் உருவாக்க முடியலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. பெரிய லெவலில் கார்டன் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, ஸ்பேஸ் இல்லைன்னு நினச்சா கூட சின்ன சின்ன செடிகள் வந்து பூந்தொட்டிகள் அதுக்கு நிறையா பாட்டெல்லாம் இருக்குது. ஸோ அது மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டு என்ட்ரன்ஸில் வைக்கலாம். அல்லது கிச்சன் சைடு வந்து சின்ன பால்கனி இருந்ததுன்னா வெயில் படுற இடத்துல வைக்கலாம். வெயில் இல்லாட்டி கூட இன்டோர் பிளான்ட்ஸ் நிறையாவே இருக்குது. ஸோ அது கூட வைக்கலாம். எந்த அளவுக்கு க்ரீன், அதாவது இந்த மாதிரி பசுமையான செடிகள் வந்து வீட்டில் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். பொதுவாகவே பச்சை நிறத்துக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நீக்கிறதுக்கு ஒரு நிறைய இது இருக்குன்னு சொல்லுவாங்க. ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் வந்து நிறைய க்ரீனை தான் வந்து கிளாத்லாம் நிறையா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு என்ன ரீசன் கேட்டிங்கன்னா கூட அவங்க வந்து ரத்தத்தை அதிகமாக பார்க்கக்கூடிய சூழல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து எல்லாமே க்ரீன், ரத்தத்தை பார்த்துட்டு டக்குன்னு அவங்க வந்து க்ரீன் கிளாத் ஏதாவது க்ளோஸ் இருந்து க்ரீன் பக்கெட்டை பார்க்கும்போது கண் வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அமைதியாயிடும். ரொம்ப எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் ரொம்ப சாந்தப்படுத்தக்கூடிய தன்மை வந்து க்ரீனுக்கு இருக்குது. ஸோ நம்ம எதையோ ஒரு கிளாத்தையும் ஒரு விண்டோ ஸ்க்ரீனாகவும் நம்ம க்ரீனாக போடுறதை விட இந்த மாதிரி குட்டி குட்டி பிளான்ட்ஸ் வந்து வீட்டில் வச்சிங்கன்னா நார்மலாகவே உங்களுக்கு வந்து எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே இருக்காது. மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ்டாகவே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ பெரிய லெவலில் இடம் இல்லை, நான் அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கோம், நாங்கள் எங்கள் செடியெலாம் வைக்க முடியலன்னா அட்லீஸ்ட் இன்டோர் பிளான்ட்ஸாவது நீங்கள் வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் லவ்வர்ஸ் வந்து யாராக இருக்கீங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய செடி வகைகள் இருந்தது, நிறைய பூக்கள் வகைகளும் இருந்தது. ஸோ ஸோ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு வீடியோ லாஸ்ட்டில் வீட்டுக்கு போயிட்டு ஷூட் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். செடி வைக்கிறதுக்கு நிறைய பாட் ஐட்டமும் நிறையா வச்சுருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மேலே வந்து தொங்க போடுவோம் இல்லையா பால்கனிலேருந்து, ஸோ அந்த மாதிரி டிசைன்ஸில் கூட நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய ஐடியா கிடைக்கிது பார்க்கும்போது. இவங்க ரொம்ப சூப்பராக நமக்கு ஹை சொன்னாங்க. ஜஸ்ட் அவங்க ஃபேஸ் மட்டும் கட் ஆயிடுச்சு, வீடியோவில் ஷூட் ஆகலை. அண்ட் பார்த்தாச்சு, இப்போ நாங்கள் கிளம்புறோம். அண்ட் எல்லாரும் எடுத்து வச்சிட்ருக்காங்க, டைம் ஆயிடுச்சு. நாமளும் வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கார்டன்னா ஒன்று கிடையாது. ஆனால் பட் ஒரு சில செடிகள் வந்து ரொம்ப ஆசையாக வளர்த்துட்டு இருக்காங்க அவங்க. இங்கே டோருக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான பிளான்ட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது இதோடைய இலைகள் வந்து. அண்ட் இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஜஸ்ட் அழகுக்காக தான். இது வந்து கொடி மாதிரி படரும். ஸோ வந்து இப்போதைக்கு டெம்பரவரியாக ஒரு ஸ்டிக் மாதிரி வச்சு அதில் படர விட்டுருக்காங்க. கொஞ்சம் போனதுக்கப்புறம் பெரிய லெவலில் வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு. இது நல்லா இருக்கும் பார்க்கும்போது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அண்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பிளான்ட்ஸ் நிறையா வாங்கி வச்சுருக்காங்க. பூ பூக்கிற செடிகள் ஒரு வகை அழகு அப்படின்னா பூக்களே பூக்காமல் அந்த இலைகளே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா, அதுவும் ஒரு வகை அழகு. இந்த மாதிரி செடிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்டு கற்றாழை வந்து நிறையா இங்கே வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து அப்பார்ட்மெண்ட் கிடையாது, ஓன் ஹவுஸ். நார்மலாக தனியாக உள்ள ஓன் ஹவுஸ் தான். ஸோ அங்கே அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி செடிகள் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய குட்டி குட்டி செடிகள் வந்து வச்சுருப்பாங்க. இது எல்லாமே மழை தண்ணீர் தான். மலேசியாவை பொறுத்த வரைக்கும் தனியாக நம்ம தண்ணீர் ஊற்றணும் அவசியம் கிடையாதுன்னு நினைக்கிற அளவுக்கு டெய்லியே லேசான சாரல்கள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுதான் இங்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து மல்லிகைப்பூ செடி, மல்லிகைப்பூ கண் வந்து வீட்டில் வச்சுருக்காங்க. இந்த இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீட்டில் என்ட்ரன்ஸில் வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவும் இங்கே வச்சுருக்காங்க. அங்கே நம்ம வீட்டில் இந்தியாவில் கூட நான் வந்து இந்த செடி வச்சுருக்கேன். ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு இது இது. அண்டு கற்றாழையும் தான் நிறையா வச்சுருக்காங்க. சின்ன சின்ன பிளான்ட்ஸ் வந்து நிறையா வாங்கி அதுவும் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எல்லாமே ஜஸ்ட் அழகுக்காக வச்சது தான். பெரிய லெவலில் யூஸ்ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி வைக்கல. ஜஸ்ட் அழகுக்காக முன்னாடி வந்து இருக்கும், ஜஸ்ட் அழகுக்காக வச்சது. அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ரோட் சைடு வந்து நமக்கு நம்மளுடைய ஸ்பேஸ் இருக்கும் இல்லையா கொஞ்சம், அந்த சைடு வந்து சில சில மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. முருங்கைக்கீரை அண்டு மருதாணி, கருவேப்பிலை அண்டு வாழை மரம் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து ரோட் சைடு தான். பட் இந்த ஸ்பேஸ் வந்து நம்மளுடைய ஸ்பேஸ் தான். நமக்கு தேவையான செடி வகைகள்லாம் வச்சுப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஸ்பேஸ் தான். நான் உள்ளே இருந்துகிட்டே உங்களுக்கு நான் ஷூட் பண்ணேன்.
ஸோ மரம் மாதிரி வளரக்கூடிய இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வெளியில் வச்சுருக்காங்க, ரோட் சைடு வந்து வச்சுருக்காங்க நம்மளோட இடத்துலையே. ரொம்ப யூஸ்ஃபுல்லான இதெல்லாம். உள்ளே வந்து அழகுக்காகவும் இந்த சைடு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான செடி வகைகளும் வச்சுருக்காங்க. வாழை மரம், மருதாணி அண்ட் முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இலைகள், இங்கேயும் சில கற்றாழை இலைகள் இருக்குது. ஸோ யூஸ்ஃபுல்லான செடி வகைகள் இங்கே வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது வாங்கின பிறகு உங்களுக்கு கண்டிப்பாக தனியாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பெருசாக யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு தெரியல, பட் vlog வேணும், ஹோம் டூர் போடுங்க, உங்களுக்கு கார்டன் காட்டுங்கன்னு சொன்னவங்களுக்காக இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக பிளான்ட் லவருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி அல்லது இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.